மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக ஸ்டாலின் தலைமையிலான அரசு, மத்திய ஆண் மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கின்ற பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற மோடி உடைய அரசு, இன்றைக்கு இந்த இரண்டு அரசுலுமே இன்றைக்கு எந்த வித பிரச்சனையும் தீர்க்கப்படவில்லை, எந்த வித வளர்ச்சி பணிகளும் செய்யப்படவில்லை. அனைத்து விலைவாசியும் உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு மூன்று ஆண்டு காலம் ஸ்டாலினுடைய அரசிலே edapadiyar ஆட்சிக்கு பிறகு கடுமையான விலைவாசி உயர்ந்திருக்கிறது. மூன்று மடங்கு நான்கு மடங்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது. அனைத்து கட்டணங்களும் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. மின்சார கட்டணம் உயர்ந்திருக்கிறது, வீட்டு வரி உயர்ந்திருக்கிறது, பத்திரப்பதிவு உயர்ந்திருக்கிறது, நிலமதிப்பு உயர்ந்திருக்கிறது, வண்டி வாகனங்களுக்கான வரி உயர்ந்திருக்கிறது, பால் கட்டணம் உயர்ந்திருக்கிறது, தண்ணி வரி உயர்ந்திருக்கிறது. இப்படி அனைத்து கட்டணங்களும் இன்றைக்கு இந்த அரசால் உயர்த்தப்பட்டிருக்கிறது. கடுமையான விலைவாசி உயர்வு. படித்த நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, யாருக்குமே வேலை வாய்ப்பு. மூணு வருஷத்துல யாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சதா? யாருக்கும் அந்த வேலை வாய்ப்பே இல்லை. நம்ம பசங்கள்லாம் சும்மா இருக்கிறாங்க. பத்தாண்டு காலம் மோடி அரசுல ஒரு வேலை வாய்ப்பும் இல்லை. எல்லாம் நல்லா கேட்டால் எல்லாம் நாடு முன்னேறிச்சு, நல்லா இருக்குது. யார் முன்னேறிட்டாங்க? மோடி சொல்றார் நாடு முன்னேறிச்சான். யார் முன்னேறினாங்க? அதானி அம்பானி முன்னேறிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர் தான், இந்த ரெண்டு பேர் தான் வாழ்கிறான் இந்தியாவில். மற்ற எல்லாம் அழிஞ்சிட்டான். tamilnadu டில் யார் நல்லா இருக்கிறாங்க? முதலமைச்சரை கேட்டால் சொல்றாரு எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஃபோன் போட்டு கேட்குறாரு, நீங்கள்லாம் சௌக்கியமா? நீ சௌக்கியமாக இருக்கிறியாம்மா? உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாலாம் சௌக்கியமாக இருக்கிறாங்களா? எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீர்ந்து போச்சா? எல்லா கஷ்டமும் தீர்ந்து போச்சா உங்களுக்கு? ஸ்டாலின் கேட்குறாரு, எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களான்னு. யார் நல்லா இருக்கிறான்? கருணாநிதி குடும்பம் நல்லா இருக்குது, ஸ்டாலின் குடும்பம் நல்லா இருக்குது, உதயநிதி ஸ்டாலின் நல்லா இருக்கிறாரு, கனிமொழி குடும்பம் நல்லா இருக்குது. இந்த கோபாலபுரம் குடும்பத்தை தவிர வேற யாரும் நல்லா இருக்கீங்களா? திமுக காரன் தொண்டன் குடும்பம் கூட நல்லா இல்லை. இன்னைக்கு தேர்தல் வந்த உடனே இன்னைக்கு சொல்றார், சட்டமன்ற தேர்தல் அப்ப என்ன சொன்னார் ஸ்டாலின்? நான் முதலமைச்சர்னா உங்களுக்கு கேஸுக்கு நூறுரூபா தரேன்னாரா இல்லையா? கொடுத்தாரா? நூறுரூபா கொடுத்தாராம்மா? நீ உனக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது. நூறுரூவா கொடுத்தாராம்மா உங்களுக்கு? இப்போ சொல்றாரு ஐநூறுரூபாய் கேஸ் தருவோம்னு சொல்லி. நூறுரூபா கொடுக்க வக்கு இல்லாத ஸ்டாலினுக்கு ஐநூறுரூவா எப்படிம்மா தருவார்? ஆமா, எல்லாம் இப்போ சொல்லுவார். அவங்க அப்பா சொன்னார்ல, ரெண்டு ஏக்கர் நிலம் தரேன்னு சொன்னு, அந்த மாதிரி கத்தான் கொடுத்தாரு அவங்க அப்பா. ரெண்டு ஏக்கர் நிலம் உங்களுக்கு எல்லாம் வந்து சேர்ந்தா? அதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் வந்துதா? எல்லா மகளிர் கடனும் தள்ளுபடி பண்ணிட்டாரா? கல்வி கடன் ரத்து பண்ணிட்டாரா? அப்புறம் வாக்குகளை பெற வேண்டும் என்றதுக்காக இந்த அரசு இந்த அரசுல என்ன நடக்குது கேட்டால் மாநிலம் முன்னேறி சொல்றார். எதில் முன்னேறி இருக்குது இந்த மா tamilnadu? கஞ்சா, கஞ்சா விற்பனை எங்கே பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது. எல்லா ஸ்கூல் வாசலையும் காலேஜ் வாசலையும் கஞ்சா போதை. இதை தவிர இந்த நாட்டில் இன்றைக்கி எதுவும் இல்லை. மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. இன்றைக்கி மத்தியில் ஆண்டுகின்ற மோடி அரசு மக்களை பற்றி சிந்தனை இல்லை. ஆகவே வருகை தந்திருக்கின்ற வாக்காளர் பெருமக்களே, இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும் என்றால், இந்த மக்கள் விரோத அரசை அகற்றப்பட வேண்டும் என்றால் உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே திரு பாக்கியராஜா அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று உங்களுடைய ஒவ்வொரு பாதங்களை தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.